சினிமாவிலேருந்து ஈவெண்ட்டுக்கு வந்தீங்க. ஈவெண்ட்லேருந்து சினிமாவில் நீங்கள் நெ ஒரிஜினலாக அப்படி ஒரு ப்ரொடியூசராக எப்போ வர போகிறீங்க?
என் கூட அதாவது என் கூட நைட்டு என் கூட நின்றுட்டு இருந்த கோடீஸ்வரர் பல கோடீஸ்வரர்கள் அடுத்த நாள் காலையில வந்துட்டு நடுத்தருக்கு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி என் கூட இருந்த பல பேர் வந்துட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் பணம் இல்லாமல் தவிச்ச பல ப்ரொடியூசர்ஸ் அடுத்த நாள் காலையில வந்துட்டு பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்காங்க. அதனால வந்துட்டு ரெண்டுமே நான் கூடயே இருந்து டிராவல்.
அஞ்சு லட்சமா மூணு லட்சமா?
புதுசாக வர்றவங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா வந்துட்டு முதல்ல ட்ரஸ்ட்டை பில்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். நான் கிளைண்ட்டுக்கு நீங்கள் ஹானஸ்ட்டாக இருக்கணும், செய்கிற தொழிலுக்கு நீங்கள் முதல்ல வந்து நேர்மையாக இருக்கணும்.
நேர்மையார்.
இது இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு இதில் வந்துட்டு சஸ்டைன் பண்ணி நிற்க முடியும். ஒரு பையன் வந்து எனக்கு வந்து கார்டு கொடுக்குறான், ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு. அந்த பையன் ஆக்சுவலி வந்து இன்னொரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் டிரைவராக இருந்தவன். அப்போ இது எப்படி இது வந்துட்டு ஒரு கிளைண்ட்டோட பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்குறப்ப எப்படி இருக்கும்ன்றது யோசிச்சுக்கோங்க.
ஆனால் ஆனால் அதையும் நம்பி கிளைண்ட்டு போகிறாங்க.
என்ன பண்ணணும், போகிறாங்க போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது இதில் ஓகே நம்ம
வணக்கம் புனிதன், ரொம்ப சந்தோஷம். சினிமா துறையில் மாதேஷார்னா தெரியும் உங்களுக்கு. அந்த குடும்பத்தில் இருந்த டிஏ அப்படின்னு ஒரு ஈவெண்ட் கம்பெனி ஆரம்பித்து பெரிய லெவலில் சாதிச்சிட்டு இருக்கீங்க. சினிமா எல்லாமே பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கீங்க, ப்ரொடியூசராக இருக்கீங்க, சினிமாவில் இருக்கிற டெக்னிக்கல் ப்ளஸ் அதில் இருக்கிற நாலு வளைவுகள் சுழிவுகள் எல்லாம் முடிச்சிருக்கேன். இப்போ இந்த புனிதன் என்ன பண்ணிகிட்டு இருக்காரு?
சினிமாவில் கற்றுக்கிட்ட அத்தனை எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் அப்படியே ஒரு கார்ப்பரேட் உலகத்துக்கு வந்துட்டேன் நான். ஏன்னா சினிமாவுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கப்ப எனக்கு அது வந்துட்டு அந்த அன்னைக்கு வந்துட்டு எனக்கு கார்ப்பரேட் உலக வேர்ல்டு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஃபேஷனேட்டாக இருந்துச்சு எனக்கு அது. ஏன்னா இவங்க ரொம்ப க்ளீனாக நீட்டாக ஒரு அப்போ தான் நான் இருந்துட்டு இருந்த டைமில் தான் அது ஐடி இண்டஸ்ட்ரியும் பூம் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்துட்டு என்னன்னா எனக்கு இதுக்குள்ளே வரணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. தோ நான் சினிமாவில் இருந்தாலுமே வந்து எனக்கு வந்துட்டு அந்த அந்த கல்ச்சரில் எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுள் இல்லாமல் இருந்துச்சு. அதனால் வந்துட்டு இன் டேர்ம்ஸ் ஆஃப் பேமெண்ட்டு, அதோட ஸ்ட்ரக்சர்ஸு ஜெயிச்சா மட்டும்தான் அங்கே நிற்க முடியும், இல்லைன்னா வந்துட்டு காலி. அது மாதிரி நான் வந்துட்டு நிறைய பேரை விட்னஸ் பண்ணியிருக்கேன். என் கூட அதாவது என் கூட நைட்டு என் கூட நின்றுட்டு இருந்த கோடீஸ்வரர் பல கோடீஸ்வரர்கள் அடுத்த நாள் காலையில் வந்துட்டு நடுத்தருக்கு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி என் கூட இருந்த பல பேர் வந்துட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் பணம் இல்லாமல் தவிச்ச பல ப்ரொடியூசர்ஸ் அடுத்த நாள் காலையில் வந்துட்டு பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்காங்க. அதனால வந்துட்டு ரெண்டுமே நான் கூடயே இருந்து டிராவல்.
அஞ்சு லட்சமா மூணு லட்சமா? இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க, அஞ்சு லட்சமா மூணு லட்சமா?
கரெக்டா மூணு லட்சம்.
மூணு லட்சம் தான். சரி, ஓகே பாஸ். அது அப்படியே இருக்கட்டும், மூணு லட்சமே இருக்கட்டும்.
அது அதுல பெரிய கதைகளே இருக்காது. அந்த மூணு லட்சத்துல பெரிய கதையே இருக்காது. அதுக்குள்ளார வந்துட்டு அந்த மூணு லட்ச ரூபாய் இல்லைன்னு சொல்லி ஒரு ப்ரொடியூசர் வந்துட்டு தூக்கு மாட்டி சத்து போக போறேன்னு சொல்லி நைட்டு மூணு மணிக்கு சொன்னாரு.
கதையே இருக்கு. குட் குட்.
அது அது ரொம்ப கான்ட்ரவர்சியா போயிடும் அது.
வேண்டாம். அதுல வந்து மாமா பேரை வச்சு கூட ஒரு படம் ஒரு கேரக்டர் அப்படி கூட போயிருக்குல்ல?
ஆமா வந்திருக்கு. அது வந்து மயக்கம் என்னன்னு ஒரு படம் ஒன்று. அந்த படத்துல வந்துட்டு அவங்க மாமாவோட பேர் வச்சு ஒரு மாதேஷ்ன்ற பேர் வச்சு ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கும்.
ஆ
அது அவங்க வந்துட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுனால வந்த ஒரு ஸ்டோரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு பல பேருக்கு தெரியாது அன்னைக்கு நைட்டு என்ன நடந்துச்சு. ஏன்னா இந்த சினிமாவில் எப்போவுமே வந்துட்டு இல்லை, என்னதான் வந்துட்டு இன்னைக்கு தான் எல்லாமே டிஜிட்டலாக மாறிடுச்சு. அன்னைக்கு எல்லாமே வந்துட்டு ஃபிலிமில் போயிட்டு இருந்தப்போ வந்துட்டு இல்லை, அன்னைக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு முதல் நாள் நைட்டு நடக்கிற ஒரு ஸ்டோரி இருக்குல்ல, அதுதான் வந்துட்டு பல பேரோட வாழ்க்கையவே நிர்ணயம் பண்ணும். இங்கே வந்துட்டு இவன் வந்துட்டு உயிரோடு இருக்க போறானா செத்து போக போறானா அப்படின்றதே வந்து அன்னைக்கு நைட்டு தான் முடிவாகும். அது அது மாதிரியான ஒரு குரூஷியல் டைம் லே எக்ஸாக்ட்லி அந்த லேப்லேருந்து பெட்டி வர்ற வரைக்குமான ஒரு ட்ராவல் வந்துட்டு வந்துட்டு ரொம்ப டஃப்பான ஒரு ட்ராவல்.
லேபை விட்டு பெட்டி வர்ற வரைக்கும்
அந்த ஒரு நைட்டு வந்துட்டு ஒரு பிரசவ வலியை அனுபவிக்கிற மாதிரியான ஒரு ஒரு டைம் தான் அது. ஸோ
பிறக்கிறது ஆனா பெண்ணா தெரியாது, ஆனா சுகப்பிரசவமாங்கிறது வந்து ஆகணும்.
அது வந்தே ஆகணும், அது மாதிரியான விஷயம். அந்த மாதிரி அந்த ஒரு படம் ஒன்று வந்துட்டு நாங்கள் வந்துட்டு
அந்த படத்துக்கு மெயின் சர்ஜரி வந்து பிரசவம் பார்த்தவர் வந்து மாதேஷன்.
ஆமாம் ஆமாம் அந்த படம் ரொம்ப சென்சினலாக ஒரு ஒரு இப்போதைக்கு இருக்கிற ரொம்ப பயங்கரமான ஒரு நடிப்பு அசுரன் அப்படின்னு சொல்கிற ஒருத்தர் வந்துட்டு அன்னைக்கு வந்துட்டு ஒரு அப்போ தான் உருவாகிட்டு இருந்த டைம் அது. அந்த படம் ஃபஸ்ட்டு படம் அது. ஸோ அவரோட அந்த படத்தில் வந்துட்டு நைட்டு ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு வந்துட்டு பெரிய ஒரு பஞ்சாயத்துகள் போயிட்டு இருந்துச்சு. பல லட்ச ரூபாய்கள் பிரச்சனைகள் இருந்துச்சு. இறக்கி இறக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஸ்டேஜுக்கு வந்தாங்க. பட் அதில் வந்து எங்களோட கான்ட்ரிபியூஷனும் ரொம்ப முக்கியமான கான்ட்ரிபியூஷனாக இருந்துச்சு.
கான்ட்ரிபியூஷன்ல இருந்து
அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் ஆனிச்சு. சொன்னேன் நான் வந்துட்டு நைட்டு ஒரு சில லட்சங்கள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்த ஒரு கேரக்டர் வந்து அடுத்த நாள் காலையில் வந்துட்டு கோடீஸ்வரனா மாறினாங்கன்னு சொன்னாங்க. அது வந்து அங்கே நடந்துச்சு.
அங்கே நடந்தது.
அதே மாதிரி பல கோடிகளுக்கு அதிபதியாக இருந்த ஒருத்தர் வந்துட்டு ஒன்றுமே இல்லாத ஒரு காலையில் கீழே போனதும் வேற ஒரு படத்தில் நடந்துச்சு. ஆனால் இதெல்லாம் பார்த்ததுனால எனக்கு வந்துட்டு ஒரு எனக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருந்துகிட்டே இருந்துச்சு.
வேற
இந்த சினிமாவோட இண்டஸ்ட்ரியில் வந்து நாம் வந்துட்டு இதுல இருந்து, ஏன்னா இது வந்து ஒரு ஜெயிச்சா மட்டும்தான் இங்கே நிற்க முடியும், இல்லைன்னா வந்துட்டு இங்கே நிற்க முடியாதுன்ற மாதிரியான ஒரு இருந்ததுனால வந்துட்டு அந்த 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 ஒரு கால் எனக்கு எடுக்கிறதுல வந்துட்டு ரொம்ப முக்கியமான காலாக இருந்துச்சு எனக்கு அது.
கரெக்ட்.
ஸோ நான் என்ன பண்ணேன், எனக்கு கார்பரேட் உலகத்துக்குள்ள ஷிஃப்ட் ஆகிட்டா என்ன அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சேன். அப்போ தான் அந்த ஈவெண்ட்டுன்றதும் ஃபார்ம் ஆகி வந்துட்டு இருந்துச்சு, பெருசாக வந்துட்டு இருந்துச்சு. ஒரு எல்லாருக்குமே அப்போ தான் தெரியிற மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. ஸோ எனக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னோட பிரதர் இல்லாவும் வந்துட்டு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி அப்போவே வந்துட்டு அவங்க வந்து டெல்லியில் வந்துட்டு பண்ணிட்டு இருந்தாங்க.
விஜயகுமார்.
ஆமாம், விஜயகுமார் தான். அவங்க வந்துட்டு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் டெல்லியில் பண்ணிட்டு இருந்ததுனால வந்துட்டு எங்களுக்கு என்னென்னா ஈவெண்ட்டுக்குள்ளே வரதுன்றது எனக்கு ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு ரூட்டாக இருந்துச்சு. எனக்கு என்னென்னா சினிமாவையே நம்ம பண்ணிட்டோம், ஈவெண்ட்டுன்றது வந்துட்டு ஜஸ்ட் அ பேபி அப்படின்ற மாதிரியான ஒரு தாட்டில் வந்து நான் வந்துட்டு ஈவெண்ட்டுக்குள்ளே வந்தேன். நான் எனக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. சினிமாவோட எக்ஸ்பீரியன்ஸை நான் யூஸ் பண்ணி எப்படி ஈவெண்ட்டில் நான் போட்டப்போ எல்லாமே வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு எனக்கு ஒர்க் டெல்லி.
சினிமா வந்து சினிமா மாதிரி தானே ஈவெண்ட். திடீர்னு பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு அது வேணும்னுவாங்க, இதை மாற்றுன்னுவாங்க, ஐயோ இந்த பேர் தப்பாயிடுச்சுன்னுவாங்க. அது அப்போ அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ண முடியுது உங்களால்?
இல்லை இருந்துச்சு. அது மாதிரி தான் வந்துட்டு சினிமாவில் ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே வந்துட்டு ஏன்னா ஆரம்பத்தில் பண்ணுறப்போ வந்துட்டு ஃப்ளெக்ஸில் தான் சில விஷயங்கள் எல்லாமே நிறைய இது பண்ணுவோம். அதில் வந்துட்டு ஃப்ளெக்ஸில் பண்ணிட்டு வர்றப்போ வந்துட்டு நிறைய மிஸ்டேக்ஸ் வரும். அந்த மிஸ்டேக்ஸில் வந்துட்டு லாஸ்ட் மினிட்ல சேஞ்சஸ் நிறையா இருக்கும். டெக்னிக்கல் எரர்னு சொல்லுவோம் நம்ம. நம்ம வந்துட்டு செகண்ட் இப்போ கம்ப்யூட்டர் நம்ம டிசைன் பண்ணிட்டு அதை பிரிண்ட்டுக்கு அனுப்புகிறப்ப அந்த ஃபைலை எப்படி என்ன ஃபார்மேட்டில் சேவ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி சில மிஸ்டேக்ஸ்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அது மாதிரி ஃபாண்ட் மிஸ் ஆகும். ஸோ இதெல்லாமே இருந்துச்சு. பட் எனக்கு சினிமாவில் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ன்றதுனால அந்த சினிமாவில் எப்போவுமே வந்து காலையில் ஏழு மணிக்கு ஷூட்டிங்க்கு என்ன லிஸ்ட்டு வேணுன்றது நைட்டு வந்துட்டு ஒரு எட்டு மணி ஒம்பது மணி தான் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
அப்போ வந்து அதை நாங்கள் நைட்டெல்லாம் உட்காந்து ரெடி பண்ணி கொடுத்து காலையில் ஷூட்டிங் ரெடியாக வச்சுக்குவாங்க. ஸோ எல்லாருமே படுத்து தூங்க போயிடுவாங்க, நாங்கள் மட்டும் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்போம். ஒர்க் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு காலையில் ஷூட்டிங் நடக்கிறப்ப எடுத்து கொடுத்துருவோம் நாங்கள். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால எனக்கு வந்துட்டு இது இது வந்துட்டு ரொம்ப ஈஸியான ஒரு அது ஒரு பெரிய ஒரு விஷயமா எனக்கு தோணலை. ஸோ நான் ஜஸ்ட் லைக் that அதை ஹேண்டில் பண்ணதால என்னோட கிளைண்ட்ஸுமே வந்து எனக்கு என்னன்னா அவங்களுக்கு அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு.
ஆமாம்.
புனிதன் கிட்ட எது கொடுத்தாலும் வந்துட்டு முடிச்சு கொடுத்துறாரு, லாஸ்ட் மினிட்ல எது கொடுத்தாலும் முடிச்சு கொடுத்துறாருன்ற மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட் பில்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு எனக்கு. அது எனக்கு வந்துட்டு because of சினிமாவோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு கிடச்சிச்சு.
சினிமாவிலே ட்ராவல் பண்ணவர். அந்த ஈவெண்ட்டுங்கிறது பப்ளிக் சர்வீஸ் தான். அங்கே இருக்கிற ஒரு ஆடியன்ஸு, அங்கே இருக்கிற ஒரு கா கார்பரேட் கம்பெனி ஹேண்டில் பண்ணிட்டு கொண்டு போக முடியுது.
இல்லை, அது வந்து ஈஸியான ஒரு டாஸ்கே இல்லை. ஏன்னா இனிஷியலாக சினிமாலேருந்து வர்றப்போ வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு சினிமான்றது வந்து ஒரு லாவிஷான பிஸ்னஸ் தான். அது நம்ம வந்துட்டு எவ்வளோ வேணால் செலவு பண்ணலாம். ஏன்னா வந்துட்டு அது ஆர்டிஸ்டோட பட்ஜெட்டை மார்க்கெட் வேல்யூ பொறுத்து நம்ம செலவு பண்ணுறதை வந்து எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். பட் ஈவெண்ட்ன்றது அப்படி கிடையாது. கார்பரேட்டுக்கு பர்டிகுலர்லி கார்பரேட்டுக்குள்ள வந்துட்டு என்ன அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு பட்ஜெட் சீலிங் இருக்கும். இதுக்குள்ளே தான் வேலை செய்யணும், இவ்வளோ தான் இருக்கும் பட்ஜெட்டு, இதுக்கு மேலே நான் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டேன்ற மாதிரி தான் ஒரு பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அப்போ எனக்கு என்ன ஆச்சுன்னா, எனக்கு இனிஷியலாக வந்துட்டு எனக்கு சான்ஸ் கிடைக்கிறப்போ வந்துட்டு இனிஷியலாக யாருமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்கல்ல. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தேடுறப்ப நம்மளோட சினிமாவில் இருந்த நாலேஜை யூஸ் பண்ணி ஒருத்தங்கிட்ட எப்படி பேசி இவங்களை வந்து அட்ராக்ட் பண்ணி ஒரு வேலையை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்றத நான் வந்துட்டு கற்று வச்சுட்டு இருந்தேன். நான் அதை யூஸ் பண்ணி நான் இங்கே பண்ண ஆரம்பிக்கிறப்ப எனக்கு வந்துட்டு ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா வர ஆரம்பிச்சிச்சு. என்னோட கிளைண்ட்டுகளுக்கும் அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பரவாயில்ல, நம்ம ரொம்ப டஃப்பாக நினச்சிட்டு இருக்கிற ஒரு வேலையை வந்துட்டு இவங்க ரொம்ப சாதாரணமாக முடிச்சு கொடுத்துட்றாங்களே அப்படின்ற மாதிரி இருக்கப்ப நம்பிக்கை வர ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் பில்ட் பண்ண முடிஞ்சிச்சு என்னால் எனக்கு. ஏன்னா அது ரொம்ப பெரிய ஒரு டாஸ்க்கானது. அவ்வளோ சீக்கிரம் நான் ஒர்க் பண்ணுறது எல்லாமே பெரிய பெரிய பிராண்ட்ஸ், இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸ்லேயும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், நேஷ்னல் பிராண்ட்ஸ்லையுமே எல்லாமே பெரிய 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 பிராண்ட்ஸை ஒர்க் பண்ணுறோம். ஸோ பிராண்ட்ஸை ஒர்க் பண்ணுறப்ப அவங்ககிட்ட இருந்து ஒரு நம்பிக்கையை சம்பாதிச்சு ஒரு ஒர்க்கை எடுக்கிறதுன்றது வந்துட்டு அவ்வளோ லேஸ்பட்ட காரியமே கிடையாது.
ஆமாம்.
ஏன்னா அவங்க நம்மளை நம்பி அவங்களோட பிராண்டோட வேல்யூவை நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க. ஒரு ஈவெண்ட் ஒன்று நடத்துங்க அப்படின்றது வந்து அவங்களோட பிராண்ட் வேல்யூவை நம்மகிட்ட நம்பி கொடுக்குறது. ஏன்னா எங்கேயாவது ஒரு மிஸ்டேக் ஆனாலும் அது வந்து that will reflect their brand value. அப்போ அந்த மாதிரி இடத்துல வந்து எனக்கு வந்துட்டு இந்த சினிமாவில் இருந்ததுனால எனக்கு எங்கெங்கே எப்படி எப்படி பேசணும், எந்த நேரத்தில் நம்ம வந்து எவ்வளோ தூரத்துக்கு பெண்ட் ஆகணும், என்ன பெண்ட் ஆகக்கூடாது, எப்படி இதை வந்து எடுக்கணுன்ற அந்த ஒரு நெளிவு சுழிவுகள் எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப வந்துட்டு ரொம்ப ஈஸியான ஒரு பாயிண்ட்டாக மாறிடுச்சு. அதனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நான் கார்பரேட் உலகத்தில் போகிறப்போ வந்து எல்லாமே வந்துட்டு ஸ்லோ பை ஸ்லோ வந்துட்டு என்னை அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டாங்க இந்த உலகத்தில்.
இப்போ இப்போ கார்பரேட் கம்பெனி உள்ள ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, திடீர்னு ஒரு செலிபிரிட்டி கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னா அதுக்கு அந்த எப்படி நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணுற?
ம்
சினிமாவுக்குன்னு ஒரு பேமெண்ட் இருக்கும், கார்பரேட் கம்பெனிக்குன்னு ஒரு பேமெண்ட் இருக்கும். இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் விவேக் சார் இருக்கும்பொழுது கூட ஒரு ஈவெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி விஷயங்கள் அதெல்லாம் எல்லா இடத்துலையும் எல்லா சாத்தியமும் கிடையாது.
அதுதான்
ஈவெண்ட்டுக்கு வந்து ஆர்டிஸ்ட் ஒத்து போவாங்களா இருந்தால் கேரவான் கேட்பாங்க, இதுக்கு அதுக்கு சம்மந்தமும் இருக்காது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க?
அந்த எக்ஸாக்டான அந்த ஒரு பாயிண்ட் தான் இதுதான். இந்த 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 பாயிண்ட் தான் வந்துட்டு எக்ஸாக்டாக எங்களோட எக்ஸ்பர்டீஸ் வந்து நாங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஒரு இடம்ன்றது நான் சொல்லுவேன் நான். ஏன்னா இப்போ நம்ம அந்த எக்ஸ்பீரியன்ஸை, சினிமாவோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து இந்த இடத்துல அப்ளை பண்ணுறப்ப அது வேறு டேரக்ஷனில் நிற்கும், இது வேறு டேரக்ஷனில் இருக்கும். ஆர்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து அவங்க வந்துட்டு ஆர்டிஸ்ட் தான், செலிபிரிட்டியாக தான் அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. எங்கேயுமே அவங்க வந்துட்டு அவங்களோட லெவலை குறைச்சிக்கவே மாட்டாங்க. பட் எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா எங்களோட பட்ஜெட்டுக்குள்ளே அவங்க வரணும். கிளைண்ட்டு வந்துட்டு கேரவான் கொடுக்குறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அவங்க ஒரு ஈவெண்ட்டுக்கு வரணும், வந்து நின்று பேசணும்ப்பா, பேசணும், அவார்டு கொடுக்கணும், போயிடணும்ப்பா, இதுதான் அவங்களோட வேலை, அதுக்கு என்ன சார்ஜஸ் நம்ம கொடுத்துடலாம்னு சொல்லுவாங்க. பட் ஆர்டிஸ்டோட ரெக்குவயர்மெண்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். நான் வரேன் அப்படின்னா எனக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஃப்ளைட் டிக்கெட் போடணும், மேக்கப் இருக்கணும், அது இருக்கணும், இது இருக்கணும், கேரவான் இருக்கணும்னுவாங்க. பட் இவங்க எல்லாரையும் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி அவங்கள எல்லாரும் நாங்கள் குழந்தை மாதிரி தான் ஹேண்டில் பண்ணுவோம். கொஞ்சம் எங்கேயாவது மிஸ் ஆனாலுமே இது வந்துட்டு ரப்பாயிடுமே இருந்தாலும் அவங்கள ஒரு மாதிரி குழந்தை மாதிரி ஹேண்டில் பண்ணுறது பேஸ்ட் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ்.
இல்லை, அது வேற. கிளைண்ட்டு கேட்குற ஆர்டிஸ்ட் நம்ம கொடுக்கலன்னா நம்ம அந்த இடத்துலையும் டவுன் ஆன மாதிரி ஆகிடும்.
ஆ அதே தான் அதே தான்
அவங்களுக்கும் நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணணும், நம்மளுக்கு ஆர்டிஸ்ட்கிட்டே நம்ம பண்ணி கொடுக்கணும். பண்ணி கொடுத்தா தான் நம்ம கம்பெனிக்கும் அங்கே ஒரு மரியாதை கிடைக்கும்.
அதே தான் வேல்யூ. ஏன்னா சினிமான்றப்ப ஒரு ஆர்டிஸ்ட் கேட்குறப்ப சேலரி வந்து அவங்க ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க, இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கேட்டு பார்ப்போமே, வந்துச்சுன்னா பார்ப்போமே அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் நிற்பாங்க. கார்பரேட்டில் அது அப்படி நடக்கவே நடக்காது. கார்பரேட்டுக்குன்னு சொல்லி ஒரு பட்ஜெட் ஒன்று வச்சிருப்பாங்க.
ஆமாம்,
ஏன்னா எந்த இடத்துல வந்து செலிபிரிட்டிஸ் வந்து கார்பரேட்டுக்குள்ளே வருவாங்க அப்படின்னா இந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ஸில் வருவாங்க. ரிவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னேஷன்ஸ் சொல்லுவோம் நம்ம. அந்த இதில் வந்து ஆர் அண்ட் ஆர் ஃபங்க்ஷன்ஸில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு செலிபிரிட்டிஸ் வந்து கொடுக்குறப்ப ஒரு பெரிய ஒரு ஒரு இது இருக்கும்.
பெரிய அச்சுவா அவங்க ரொம்ப எதிர்பார்த்து
ரொம்ப எதிர்பார்த்து இவங்க ஒரு செலிபிரிட்டி இருந்து ஒரு அவார்டு வாங்குறதுன்றது வந்துட்டு ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும், எம்ப்ளாயிஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனல் மூமெண்ட் மாதிரி ஒன்று இருக்கும். அந்த இடத்துல வந்துட்டு இவங்களெல்லாம் கூப்பிடுன்றப்ப நாங்கள் நிறைய பண்ணணும். இப்போ நாங்கள் ரீசெண்டாக நான் பண்ணுறது தமன்னாவோட ஒர்க் பண்ணியிருக்கேன், ஹன்சிகாவோட ஒர்க் பண்ணியிருக்கேன் நான்.
தமன்னா வச்சு ஈவெண்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆ பண்ணியிருக்கேன் நான்.
எந்த ஊர்? இங்கேயா ஸ்ரீலங்கா நீலா பேலஸில் வச்சு பண்ணேன்.
இங்கே தான் லீலா பேலஸில் நான் லீலா பேலஸில் வந்துட்டு தமன்னா வச்சு ஒரு அவார்ட் ஷோ ஒன்று வந்துட்டு நாங்கள் வருவாங்க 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 எல்லாருமே வந்துட்டு சார் யார் எப்படி அப்ரோச் பண்ணுறோம், என்ன மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணுறோன்றதை வச்சு தான் எல்லாருமே வந்து தமன்னாலாம் வந்துட்டு பண்ணியிருக்கோம், ஹன்சிகா பண்ணியிருக்கோம்.
ஆ, அவங்க ஈவெண்ட்டுலாம் வந்து பண்ண பண்ணுறாங்க.
அப்புறம் இங்கே
அதெல்லாமே நம்ம இங்கே சினிமாவில் இருக்கிற கான்டாக்டை வச்சு வந்தது.
கண்டிப்பாக அதுதான் எனக்கு யூஸ் ஆகிற மேட்ரு. சினிமாவில் இருக்கிறதுனால வந்துட்டு நம்ம இன்றைக்கும் நம்ம அந்த தொடர்புகள் நம்மளை ட்ராவல் பண்ணிக்கிட்டே தான் இருக்குது, எல்லா இடத்துலையும் ட்ராவல் பண்ணிகிட்டே தான் இருக்குது. அதனால் என்ன பண்ணுவோம்னா நாங்கள் வந்துட்டு அந்த அந்த மேனேஜர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கள ரீச் பண்ணி எனக்கு இந்த ஆர்டிஸ்ட் வேணும், எனக்கு வந்து ரெடி பண்ணி தாங்கன்றப்போ வந்துட்டு மற்றவங்களுக்கு கிடைக்கிற ரேட்ஸை விட நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் ரேட்ஸ் கொஞ்சம் கிடைக்கும்.
நம் ம்
அதனால் கிளைண்ட்டுமே நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் இந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு அதை
ஓகே ஓகே. இப்போ இருக்கிற புதுசு புதுசான டெக்னிக்கல் டெக்னாலஜி, அப்புறம் வந்து நிறைய யங்கர்ஸ் உள்ளே வந்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன மாதிரி அட்வைஸ் கொடுத்து இந்த ஈவெண்ட்டை பண்ணோன்னா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இதில் ஈவெண்ட்டில் வந்துட்டு என்னென்னா, இப்போ நம்ம வந்துட்டு பிராண்டுக்கு ஒர்க் பண்ணுறப்போ வந்துட்டு ஈவெண்ட்டுனாலே வந்து நிறைய பேர் நினச்சிருக்காங்கன்னா வந்துட்டு பர்த்டே பார்ட்டி பண்ணுறது, வெட்டிங் பண்ணுறது, இந்த ப்ரொமோஷன்ஸ், ரோட்டில் பேம்ப்ளெட்ஸ் கொடுக்குறது, இது மாதிரிலாம் வந்துட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. பட் இதில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. நான் எடுத்த வெர்டிக்கல் வந்து கார்பரேட்ன்ற மாதிரி எடுத்ததுனால வந்துட்டு எனக்கு நான் ஒர்க் பண்ணுறது எல்லாமே வந்துட்டு பெரிய பெரிய பிராண்ட்ஸோட தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அவங்களதுல வந்துட்டு அவங்களுக்குமே எக்கச்சக்கமான அவங்களுக்குன்னு ஈவெண்ட் இருக்கும் அப்படின்னா எம்ப்ளாயி என்கேஜ்மெண்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களோட எம்ப்ளாயிஸ் எல்லாருமே வந்து அவங்க வந்துட்டு ஹாப்பியாக வச்சுட்டே இருக்கணும். ஏன்னா அவங்களோட ஒர்க்கில் வந்து பயங்கர ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸுன்றப்போ வந்து இந்த மக்கள் வந்துட்டு சம்டைம்ஸ் வந்துட்டு ஃபெட்டப் ஆகலாம், போர் அடிக்குது, இதனால வந்து ப்ரொடக்ஷனோட லெவல் குறையும்.
ம்
ஸோ எப்போவுமே வந்து எம்ப்ளாயிஸ் வந்து அவங்க வந்துட்டு கொஞ்சம் என்கேஜாகவே வச்சுட்டு இருக்கணும், ஹாப்பியாகவே வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அந்த இடத்துல நாங்கள் உள்ளே வருவோம். நாங்கள் உள்ளே வந்து நாங்கள் எங்களோட மேக்ஸிமம் எங்களோட எக்ஸ்பர்டீஸை வச்சு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இவங்க எல்லாரையும் வந்துட்டு ஒரு டேல வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அசம்பிள் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த அசம்பிள் பண்ணுறப்ப இவங்க எல்லாரும் எப்படி எந்த அளவுக்கு நம்ம வந்து எங்கேஜாக வச்சுக்கிறதுன்றது, அதுக்கு அதுக்கான ஆங்கர்ஸ் அவங்க இவங்க சொல்லிட்டு கேம் மிஷன்ஸ் இது எல்லாத்தையும் வச்சு இவங்களை வந்துட்டு ஃபுல்ஃபில்லாக வச்சுக்கணும். இதில் முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, அப்டேட் தான், அப்டேட்டாக இருக்கமா அப்படின்றது தான் அதில் வந்து முக்கியமான பாயிண்ட். ஏன்னா ஒரு கரண்ட்டில் என்ன நடந்துட்டு இருக்கோ அது வந்து நம்ம கொடுக்கணும்.
கரண்ட்ல என்ன வேணுமோ அது
இப்போ நம்ம ஒரே கிளைண்ட்டுக்கு வந்து நம்ம வந்துட்டு நான்லாம் வந்துட்டு ஒரே கிளைண்ட்டுக்கு வந்துட்டு கடந்த ஒரு பத்து வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒரே கிளைண்ட்டுக்கு அவங்களோட எல்லா ஈவெண்ட்டுமே நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். நான் அப்போ என்ன தான் நான் பண்ணாலுமே வந்து ஏதாவது ஒன்று ரிப்பீட் ஆகிற மாதிரி இருக்கும். நான் ஒன்ஸ் ரிப்பீட் ஆயிடுச்சுனாலே அது வந்து பழசாயிடுச்சுன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க.
பழசாயிடுச்சு.
அப்போ வேறு ஆப்ஷன் தேடலாமான்ற மாதிரி யோசிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்காம கரண்ட் டேட்டில் இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு மார்க்கெட்டில், இன்னைக்கு என்ன புதுசாக வந்திருக்கோ அதை நம்ம கொடுக்கணும் அப்படின்னா நாம முதல்ல அப்படி அப்டேட்டாக இருக்கணும்.
ம்
இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்துட்டு வேர்ல்டே ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கு. அதை வச்சு நம்ம என்ன எடுக்க முடியும், அதை வச்சு நம்ம எப்படி ஈவெண்ட்டுக்குள்ள வந்து புதுசு புதுசாக கொடுக்க முடியுன்ற மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணுறோம் நாங்கள். ஸோ அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்ஸ்ன்றது வந்துட்டு இன்ஸ்டாகிராமை பல பேர் வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் வந்து சும்மா டைம் பாஸ் பண்ணுறதுக்காகன்னு சொல்லி யூஸ் பண்ணுவாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் நாங்கள் எல்லாருமே நான் என்ன நான் எப்படி யூஸ் பண்ணேன்னா என்னோட நாலேஜை நான் டெவலப் பண்ணிக்கிறதுக்காக இன்ஸ்டாகிராமுக்கு நான் வந்துட்டு யூஸ் பண்ண மாதிரி ஆகிட்டு நான். ஏன்னா அதில் வந்து இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்றது எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நேற்று நைட்டு என்ன நடந்துச்சுன்றது இன்னைக்கு காலையில் எல்லாருக்கும் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க.
அப்டேட் பண்ணிட்டு
அப்படின்றப்போ வந்துட்டு புதுசு புதுசாக என்ன நடந்துட்டு இருக்குன்றது எல்லாமே வந்து நாங்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டே இருப்போம் நாங்கள். ஸோ நாங்கள் எங்களோட கிளைண்ட்ஸுக்கு வந்து நாங்கள் அதை ரெக்கமெண்ட் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, புதுசாக ஓகே இன்றைக்கி ஒரு புது விஷயம் வந்துருச்சு, இதை நம்ம அப்ளை பண்ணி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்துட்டு கிளைண்ட்டுக்குமே வந்துட்டு அது புதுசாக தான் இருக்கும். அவங்களே நிறைய இடத்துல கேட்பாங்க, எப்படி நீங்கள் மட்டும் அப்டேட் ஆகிட்டே இருக்கீங்க, புதுசு புதுசாக கொடுத்துட்டே இருக்கீங்க, கேட்க கேட்க நீங்கள் வந்து அட்சய பாத்திரம் மாதிரி கொடுத்துட்டே இருக்கீங்களே நீங்கள் அப்படின்னா. நாங்களும் வேறு வழி இல்லை, ஏதாவது புதுசு புதுசாக கொடுக்கணுன்றதுக்காக நாங்களும் தேடலில் வந்துட்டு தேடிக்கிட்டே இருக்கிறப்போ வந்துட்டு எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணியே தீரணுன்ற மாதிரியான பாயிண்ட் வந்து. இப்போ புதுசாக வர்றவங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா வந்துட்டு முதல்ல ட்ரஸ்ட்டை பில்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். நான் எப்போவுமே ஒரு ஒரு கிளைண்ட்டுக்கிட்ட வந்துட்டு ஒர்க் பண்ணணும், ஒரு கிளைண்ட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணி அவங்களோட இதை எடுக்கணும்னா ட்ரஸ்ட்டை பில்ட் பண்ணுங்க. அந்த ட்ரஸ்ட்டு தான் உங்களை வந்துட்டு எல்லா இடத்துக்கும் எடுத்துகிட்டு போகும். ட்ரஸ்ட்டும் ஒரு ஹானஸ்ட்டும் இருந்தால் மட்டும்தான் இந்த பிஸ்னஸ்க்குள்ள வந்து நம்ம வந்துட்டு நீங்கள் ட்ரஸ்ட்டை பில்ட் பண்ணணும், கிளைண்ட்டுக்கு நீங்கள் ஹானஸ்ட்டாக இருக்கணும், செய்கிற தொழிலுக்கு நீங்கள் முதல்ல வந்து நேர்மையாக இருக்கணும்.
நேர்மையாக இருக்கு.
இது இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு இதில் வந்துட்டு சஸ்டெயின் பண்ணி நிற்க முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. ஸோ இப்போ வர பசங்க எல்லாருக்குமே நான் அதை தான் சொல்லுவேன். நான் முதல்ல வந்துட்டு ட்ரஸ்ட்டை பில்ட் பண்ணுங்கள், ஹானஸ்டாக இருங்க, செய்கிற வேலைக்கு ஹானஸ்டாக இருங்க. அதுதான் இப்போ பெரிய சேலஞ்சாக இருக்கிற ஒரு பாயிண்ட் வந்து கிளைண்ட்டுங்க நம்ம மத்தியில் பார்த்தீங்கன்னா இப்போ எக்கச்சக்கமாக நிறைய கம்பெனிஸ் ஆஃப்டர் கொரோனா வந்து நிறைய கம்பெனிஸ் வந்துட்டாங்க. பட் சஸ்டைன் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லை.
இல்லை,
ஏன் அப்படின்னா எல்லாருக்குமே பார்க்குறப்ப வெளியிலேருந்து பார்க்குறப்ப வந்துட்டு ஈவெண்ட் இண்டஸ்ட்ரி வந்து லக்ஸூரியாக இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம வந்துட்டு இவங்க வந்துட்டு லட்சக்கணக்கில் பில் பண்ணுறாங்க, கோடிக்கணக்கில் ஒரு ஈவெண்ட் நடத்துறாங்க, அது பண்ண இது பண்ண பார்த்துட்டே இருக்காங்க. பட் அதுக்காக நாங்கள் இழந்த எங்களோட டைமு, எங்களோட சந்தோஷங்கள், எங்களோட உழைப்புகள் எல்லாம் எவ்வளோ இருக்குன்றது பேக்கில் பார்த்தீங்கன்னா அது நிறைய இருக்கும்.
எவ்வளோ இருக்கும், பேமெண்ட்டு கூட கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் இருக்கும்.
அது அதெல்லாமே அதுதான் சொல்கிறேன், இது எல்லாமே வந்துட்டு நான் இழந்திருக்கிறது நிறையா. அதனால தான் வந்து நிற்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் நாங்கள். பட் இப்போ வர்ற பசங்க எல்லாருமே வந்துட்டு அதுக்கு ரெடியாகவே இல்லை. நாங்கள் வந்துட்டு இதை கொடுத்துட்றோம், நீங்கள் இவ்வளோ காசு கொடுத்துருக்கும் போது எவ்வளோ காசு கொடுப்பீங்கன்னு தான் வந்துட்டு ஆரம்பிக்கிறவே ஆரம்பிக்கிறாங்க.
ரெடி இல்லை பட்ஜெட்.
அதனால ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே வந்துட்டு நீ இந்த வேலையை செய்வியா அப்படின்னு சொல்லி கேட்டாலே எனக்கு இந்த வேலை தெரியும், இந்த வேலை தெரியாது, இந்த வேலையை நான் இப்படி செய்வேன், இப்படி செய்ய மாட்டேன், இதை பற்றியே பேச மாட்டுறாங்க.
ம்
எடுத்தோடனே எவ்வளோ காசு கொடுப்பீங்க, இந்த எவ்வளோ பட்ஜெட் கொடுப்பீங்க, அந்த பட்ஜெட்டுக்கு நான் என்ன பண்ண முடியும், இப்படி தான் பேசுகிறாங்களே தவிர எனக்கு இதெல்லாம் தேவை, உங்களுக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னா நான் இதெல்லாம் கொடுப்பேன், நான் இதுக்கு இந்த காசு ஆகும்னு சொல்லி சொல்ல முடியும் முடியுமா அப்படின்னா அது மாதிரி இப்போ யாருக்குமே அது தெரியல, யாருக்குமே தெரியல.
ம் அந்த கோட் பண்ணுறது தெரியல அவங்களுக்கு, தெரியல அவங்களுக்கு.
ஏன்னா ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. எல்லாருமே வெளியிலேருந்து பார்த்துட்டு சும்மா ஜஸ்ட் லைக் that வந்துடுறாங்க, உள்ள வந்துடுறாங்க. எனக்கு இப்போ ரீசெண்டாக நான் ஒரு கேஸ் இப்படி ஃபேஸ் பண்ணேன். ஒரு பையன் வந்து எனக்கு வந்து கார்டு கொடுக்குறான், ஒரு தெரிஞ்ச பையன் தான், எனக்கு விசிட்டிங் கார்டு கொடுக்குறான், நான் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்ட்டு. அந்த பையன் ஆக்சுவலி வந்து இன்னொரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் டிரைவராக இருந்தவன்.
டிரைவர். ஓ ம்
ஒரு ஆறு மாதம் தான் டிரைவராக இருந்தான்.
ம் ம்
அதுக்கு முன்னாடி அவன் வேறு இடத்துல ட்ராவல்ஸில் கார் ஓட்டிட்டு இருந்தான். ஆறு மாதம் இந்த ஈவெண்ட் கம்பெனி டிரைவராக இருந்துட்டு டக்குன்னு வந்துட்டு அவனை நானே ஈவெண்ட் கம்பெனி ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து கார்டு கொடுக்குறான் அவன். அப்போ இது எப்படி இது வந்துட்டு ஒரு கிளைண்ட்டோட பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்குறப்ப எப்படி இருக்கும்ன்றது வச்சுக்கோங்களேன்.
ஆனால் ஆனால் அதையும் நம்பி கிளைண்ட்டு போகிறாங்க.
என்ன பண்ண போகிறாங்க, அதாவது
ரேட்டு கம்மியாக இருக்கு,
ரேட்டு கம்மியாக இருக்குன்ற மாதிரி நினச்சிட்டு போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது இதில் ஓகே நம்ம வந்துட்டு உள்ளே போய் நம்ம இதனால அச்சீவ் பண்ண முடியாமல் எங்கேயா ஸ்டக் ஆகி மாட்டிக்கிறாங்கல்ல. மாட்டிக்கிறப்போ தெரிய ஆரம்பிச்சது நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம் இவன் நம்ம.
ம்
அப்போ மறுபடியும் வந்து பவுன்ஸ் பேக் ஆகி எங்கேயாவது வரும். பட் அதுக்குள்ளே அவங்களோட பிராண்ட் வேல்யூ டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிருது.
டேமேஜ் ஆகிடும். கரெக்ட்,
ஸோ அதை டேமேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கம்மியாக கொடுக்குறாங்கன்றதுக்காக அங்கே போய் டேமேஜ் பண்ணிக்கிறாங்க.
புரியுது.
ஸோ அதுக்கப்புறம் சரியாக திருத்திக்கிறாங்க அவங்க. இதுவும் ஒரு முக்கியமான அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு கற்றுக்கிட்டு ஒரு வேலையை செய்யணும்னு நினைக்கிறது தான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு பெட்டரான ஒரு ஆப்ஷனாக இருக்கும்.
கற்றுக்கிட்டு வேலை செய்யணும். ஒரு உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வேணும்னா நல்ல பரிச்சயமான ஒரு கம்பெனியில் நல்லா கற்றுக்கிட்டு அதுலேருந்து நல்ல வ- வளைவு துறைவுகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வெளியில் வந்து நீங்கள் ஒரு சொந்தமாக நிறுவனம் ஆரம்பித்தா நல்லதுங்கிறீங்க.
எஸ், கண்டிப்பாக அதுதான் வந்துட்டு க்ரோத், ஆரோக்கியமான க்ரோத்தாக இருக்கும் அது.
ம்.
ஸோ ஒரு வர்றாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. இப்போ நம்ம வந்துட்டு எக்ஸாம்பிள் இப்போ சொல்ல போகிற இது நிறைய டேரக்டர்ஸ் வந்து நான் யார்ட்டும் அசிஸ்டண்ட்டாக இல்லாமல் நானே வந்து திடீர்னு படம் பண்ணிட்டேன், நானே நிறைய டேரக்டர் ஆக்டர்னு சொல்கிறாங்க இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல வரல.
நேரடியாக படம் பண்ண
பட் அது வந்து சினிமாவுக்கு மேபி அது கரெக்டாக இருக்கிற மாதிரி தோணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஈவெண்ட்டுக்குள்ளே வர்றப்போ வந்துட்டு இதில் வந்துட்டு எக்கச்சக்கமான ஒரு சேலஞ்சஸ் இருக்குது.
இல்லை, அவங்களும் வந்து அது கண்டினியூவாக ஒரு பத்து வருஷம் இருப்பாங்களான்னு தெரியலையே.
அதில் வந்துட்டு தெரியாது, அதுதான் சொல்ல வரல, நமக்கு தெரியல.
ஆ.
பட் இது வந்து அப்படி இல்லை. இது வந்துட்டு இல்லை, நீங்கள் வந்துட்டு பிடிச்சா பார்ப்பாங்க, மக்கள் பார்ப்பாங்க. சினிமா பொறுத்த வரைக்கும் மக்கள் பிடிச்சா பார்ப்பாங்க, இல்லாட்டி போயிட்டே இருப்பாங்க. பட் ஈவெண்ட் அப்படி கிடையாது. இது வந்துட்டு ஒரு பிராண்டை நம்பி உங்ககிட்ட கொடுக்குறப்ப அதை நீங்கள் கரெக்டாக மட்டும்தான் பண்ணணும்.
ம். ம்.
இது வந்துட்டு பிடிக்குதா பிடிக்கலையா, இது ஓகே, இந்த ஈவெண்ட் தப்பாக பண்ணிட்டு அடுத்த ஈவெண்ட் சரியாக பண்ணுச்சுன்ற மாதிரி அதெல்லாம் வந்துட்டு அங்கே வந்துட்டு இல்லை. அந்த மொமெண்ட் அந்த டைம் வந்துட்டு போணுச்சுன்னா போணுச்சு தான், திரும்பி வராது. அதனால செய்யறதை வந்து கரெக்டாக செஞ்சே தீரணும், செஞ்சு தான் தீரணும், வேற வழியே இல்லை.
ம்.
கரெக்டாக தான் பண்ணணும் அதில் அப்படின்ற மாதிரியான ஒரு சேலஞ்ச் இதில் இருக்குது.
ஓகே ஓகே. சினிமாவிலேருந்து ஈவெண்ட்டுக்கு வந்தீங்க. ஈவெண்ட்லேருந்து சினிமாவில் நீங்கள் நெ ஒரிஜினலாக அப்படி ஒரு ப்ரொடியூசராக எப்போ வர போகிறீங்க?
தெரியலங்க, காலம் தாங்க முடிவு பண்ணுவோம் அதை. பட் வந்துட்டு எப்போவுமே அதை நம்ம இப்போ கேட்டுக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது பண்ணலாம் பண்ணலாம்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க.
ஏ
எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. பட் இப்போ இருக்கிற கண்டிஷனில் வந்துட்டு அது எந்த அளவுக்குன்றது வந்துட்டு தெரியல. பட் டைம் தான் டிசைட் பண்ணுவோம் அது.
புனிதன் என்கின்ற சதீஷ், ஏன்னா எங்களுக்கு வந்து சதீஷ்னா தான் தெரியும். புனிதன், உங்கள் டைமை வந்து இன்னைக்கு கூட ஈவெண்ட்டு பெரிய ஈவெண்ட்டு பெரிய இடத்துல நடந்துகிட்ருக்கு. இவ்வளோ பிஸியில எனக்கு வந்து ஒரு நல்ல ஷெடியூல் கொடுத்து உங்களுடைய பல பல விஷயங்கள், பல விதமான கருத்துக்கள் சினிமா துறையிலும் சரி, வெளியில் இருக்கிற இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்க சமுதாயத்தில் நடக்கிற விஷயங்களையும் என்னோட பகிர்ந்தது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இந்த டிஐ ஈவெண்ட்ஸை இன்னும் பெரிய லெவலில் கொண்டு போகணுன்னு எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறேன்.
Thank you Ramesh. எனக்கு நானும் வந்துட்டு இது ரொம்ப நாள் ஆச்சு இது மாதிரிலாம் வந்துட்டு பேசி ரொம்ப பழைய நினைவுகளை வந்து உங்க மூலியமாக ரீகால் பண்ணிக்கிட்டது ரொம்ப thank you. Mega vision மூலியமாக வந்து நான் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணி இதை பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப மெமரி, ஸ்வீட் மெமரிஸ் எல்லாமே இதில் வந்துட்டு ரீகால் பண்ணி எடுத்துக்கிட்டேன் நான். Thanks Mega Vision, thanks Ramesh. நான் இன்னும் நீங்கள் இது மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணணும். நான் அதை வந்துட்டு நிறையா உங்களோட வீடியோஸ் எல்லாம் நிறைய பார்த்துட்ருக்கேன் நான். ரொம்ப சந்தோஷம். இன்னும் மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
நன்றி.
Thank you.